We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year. Good tidings we bring to you and your kin. We wish you a Merry Christmas and a Happy New Year. Oh, bring us some figgy pudding. Oh, bring us some figgy pudding. Oh, bring us some figgy pudding and bring it right here. Good tidings we bring to you and your kin. We wish you a Merry Christmas and a
புதுச்சேரியில் புதுவை ஓவியப்பள்ளி சார்பாக கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டை முன்னிட்டு மாணவர்களுக்கு இன்று ஞாயிற்றுக்கிழமை 22 டிசம்பர் 2024 காலை 10 மணி அளவில் ஓவியப்பள்ளி வளாகத்தில் கிறிஸ்துமஸ் குறித்த ஓவியப் போட்டி நடைபெற்றது. ஒரு சிறப்பு பார்வை. புதுச்சேரி ரயில் நிலையம் அருகில் அமைந்துள்ளதுதான் புதுவை ஓவியப்பள்ளி. இந்த ஓவிய பள்ளியில் ஓவிய போட்டியானது கிறிஸ்துமஸை முன்னிட்டு நடைபெற்றது. அரசு மற்றும் தனியார் பள்ளிகளை சேர்ந்த 70 மாணவர்கள் கலந்து கொண்டனர். மாணவர்களுக்கு ஓவியம் வரைவதற்கான காகிதத்தை அருட்சகோதரி மோட்ச ராக்கினி அவர்கள் வழங்கினார். அருட்தந்தை அந்தோணிசாமி முன்னிலை வகித்தார். ஓவிய பள்ளியின் நிறுவனரும் இயக்குனருமான கலைமாமணி இபேர் அவர்கள் போட்டி குறித்த விதிகளை கூறினார். ஓவிய பள்ளியின் நிர்வாகி திரு செல்வம் எமில் மாணவர்களை வரவேற்றார். மாணவர்கள் விருப்பப்படி கிறிஸ்துமஸ் புத்தாண்டை முன்னிட்டு அழகான ஓவியங்களை தீட்டினார்கள். இதில் சிறப்பாக சித்திரம் வரைந்த 10 மாணவர்களுக்கு முதல் பரிசும் 10 மாணவர்களுக்கு இரண்டாம் பரிசும் வழங்கப்பட்டது. மாணவர்களுக்கு அழகிய கிறிஸ்துமஸ் தாத்தா படம் பொறித்த சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. மேலும் புதுவை SBI வங்கியின் முன்னாள் தலைமை மேலாளர் பாலவேணி சார்பில் மாணவர்களுக்கு கிறிஸ்துமஸ் கேக் வழங்கப்பட்டது. இறுதியில் மூத்த ஓவிய ஆசிரியர் ராமலிங்கம் நன்றி கூறினார். இந்த ஓவிய போட்டியில் பங்கு பெற்று ஓவியம் வரைந்த மாணவ மாணவியர் அனைவரும் கிறிஸ்துமஸ் தாத்தா வேடம் அணிந்து போட்டியில் பங்கேற்றது சிறப்பாக இருந்தது. நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி. நடைபெற்ற இந்த கிறிஸ்துமஸ் பெருவிழாவினை முன்னிட்டு நடைபெற்ற ஓவிய போட்டியும் அதன் பரிசளிப்பும் குறித்த ஒரு சிறப்பு தொகுப்பை இனி காண்போம்.
பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே.
பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே, இன்னும் பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே. சர்வத்தையும் படைத்தாண்ட சர்வ வல்லவர், சர்வத்தையும் படைத்தாண்ட சர்வ வல்லவர். இங்கு தாழ்மையுள்ள தாய்மடியில் தலை சாய்க்கலானார், இங்கு தாழ்மையுள்ள தாய்மடியில் தலை சாய்க்கலானார். குளிரும் பனியும் கொட்டிலிலே, கோமகனும் தொட்டிலிலே, ஆரீரோ ஆரீரோ ஆரிராரோ, ஆராரோ ஆராரோ ஆரிராரோ. தூங்கு தூங்கு பாலானி, தூங்கு தூங்கு பாலானி.
இன்னைக்கு உண்மையிலேயே சந்தோஷமான ஒரு நாள். உலகம் முழுக்க வந்து தீபாவளியும் கிறிஸ்துமஸையும் கொண்டாடுறாங்க. அது உலகம் அறிஞ்ச விஷயம். கிறிஸ்துமஸில் இருக்க ஒரு விசேஷம் என்னன்னு கேட்டால், அது வந்து ஏசாமி எப்போ பிறந்தார், அதுக்கு வரலாற்று பூர்வம் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு அதை விட்டுருங்க. ஆனால் சண்டை போடுறவங்க கூட ரெண்டு நாட்டுக்கு சண்டை நடந்தால் கூட இந்த சண்டையை நிறுத்திட்டு இன்னி ஒரு நாள் போர் நிறுத்தம் அப்படின்னு நிறுத்திட்டு அதுக்காக விழா கொண்டாடுறாங்க. அப்பேற்பட்ட நாள். இந்த நாளில் இந்த ஓவிய போட்டி வச்சதை பற்றி ரொம்ப சந்தோஷம். இதில் பல பள்ளிக்கூடத்து பிள்ளைங்களாம் கலந்துக்கிறாங்க. எல்லாரும் தொப்பி போட்டு வந்திருக்கிறாங்க. இதில் வந்து இதுக்கு வந்து பரிசு பொருள் பிள்ளைங்க வரைஞ்சிட்டு சும்மா போகக்கூடாது, அது எனக்கு திருப்தியே கிடையாது. அதனால் அந்தோணி சாமி ஃபாதரும் பாலவழி அம்மையாரும் பேங்க் பழைய முன்னாள் மேனேஜரு அவங்களும் ஸ்பான்சர் பண்ணாங்க. பரிசு பொருள்லாம் வச்சுருக்குறோம். அவங்க போகிற போத கொடுக்குறோம். சின்ன சிகிச்சைக்கு உணவு இல்லாத போது வயிற்றுக்கு ஏற்படும்னு பழமொழி இருக்குது. அதனால் அவங்க படம் வரைஞ்சிட்டு போக பார்த்து அவங்களுக்கு சர்டிஃபிகேட்டு, ஸ்நாக்ஸு, அப்புறம் வந்து உண்மைகளுக்கு சின்ன கேக் எல்லாமே கொடுக்குறோம். இது இந்த நாளுக்கு முக்கியமாக நான் சொல்ல விரும்புவது, எனக்கு பிடிச்ச குரலில் ஒரு குரல்னா மக்கள் மொழி சரவணன் குரல். அவரோட குரல் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
சந்தோஷ்.
காரணம், அவரை வந்து அப்படியே வார்த்தையால் அப்படியே பந்தல் போடுவார். அழகாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். அதனால் அவருக்கு என்னுடைய வாழ்த்து வணக்கத்தோடு விடைபெறுகிறேன்.
நன்றி.
வணக்கம்.
Thank you.
We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas.
We wish you a Merry Christmas and a Happy New Year. Good tidings we bring.